அலுவலகத்தில் போயிட்டோம்னா நடக்கும். பாருங்களேன், யார்ட்டையாவது இப்போ ஒரு போகணும்னு கேட்டார், எப்போ ஆஃபீஸில் உங்கள் வீட்டுக்காரர் வேலை பார்க்குறாரு, சம்பளம் எவ்வளவு? தோராயமாக ஏழாயிரம் ரூபா, அதில் சாராயமாக ஐயாயிரம் ரூபா அழிச்சிருவேன். ஆ நான் இப்போ என்னத்தை செய்கிறது? பூரா இப்படியே குடிக்கிறாரு, நல்லாவா இருக்குது? நான் ஒரு நாள் கூட சாப்பிட்டு பார்க்கல, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி. அந்த நல்லாவா இருக்குன்னு கேட்டது, கொஞ்சம் கூட வச்ச மிச்சம் வைக்கலையா? பூராமே அவனே குடிக்கிறான், எனக்கு எங்கே மிச்சம் வைக்கிறான்? ரூபாயை மிச்சம் வைக்கிறான்னா சாராயத்தை வைப்பாங்க. ஆஃபீஸில் என்னன்னு சொல்லி டெக்னிக்கலாக கேட்பாங்க. கேட்டிருக்கான், ஒரு மூவாயிரம் ரூபா கொடுங்க, எப்போ தருவீங்க? போனஸ் வாங்கணும்னு தரேன். போனஸ் எப்போ வரும்? சம்பளம் வந்தோன்னே வரும். சரியா, சம்பளம் எப்போ வரும்? வேலை கிடச்சோன்னா சம்பளம் தான். வேலை கிடச்சோன்னியா? வேலை எப்பயா கிடைக்கும்? டிகிரி முடிச்சோன்னே, அரியர்ஸை முடிச்சோன்னே தான். அரியர்ஸ் என்ன முடிக்கலையா? அரியர் எப்போ முடிப்பா? காலேஜில் சேர்ந்தோன்னே தான். இல்லை நீ இடம் நினச்சிருக்கேன்னு செருப்பை கழுத்தி சத்து சத்துன்னு அடிச்சிட்டான் பாரு. முதல்ல அவன் அதை கேட்காம போனஸ்லேருந்து போயிருக்கானே என் மனுஷன், இன்னும் போனால் ஒன்றாவது வரைக்கும் போயிடுவான் போல. அதனால் அன்னை தெரசா போய் சொல்லுவாங்க, தெரசா நீ கருவுற்று இருந்தால் ஒரு குழந்தைக்குத்தான் தாயாக இருந்திருப்பாய், கருணையுற்றதால் தான் இந்தியாவில் எல்லா குழந்தைகளுக்கும் தாயாக இருக்கிறாய் அப்படின்வாங்க. அது மாதிரி பெண்களுக்கு நிறையா விஷயம், பெண்கள் வந்தாலும் அவங்க தொடர்பாக சொல்லிட்டு.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.